இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பாஸ்கா பெருவிழாவை கொண்டாடுவதற்காக இந்த மாலை நேரத்தில் ஒன்று கூடி வந்திருக்கிற நாம், திருச்சபை இன்று இயேசுவோடு இணைந்து பாடுகளின் புனித நாளில் இணைந்திருக்கிறது. இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய கல்வாரி பலியை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் நற்கருணையை இயேசுவாக உருவாக்கி கொடுக்கிற குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இயேசுவினுடைய ராவுணவில் இயேசு செய்த மூன்று முக்கிய நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பதற்காக இந்த மாலை நேரத்தில் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். தனது இறுதி ராவுணவில் தன் சீடர்களோடு அமர்ந்து உணவருந்திய இயேசு நற்கருணையை ஏற்படுத்தி, இது என்னுடைய உடல், இது என்னுடைய இரத்தம், இதை என்னுடைய நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி நற்கருணையை ஏற்படுத்திய நாள். இரண்டாவதாக இயேசு தன்னுடைய திருப்பணியை தொடர்ந்து இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காகவும் இந்த நற்கருணையை சாதாரண அப்பத்தை இயேசுவினுடைய உடலாக மாற்றக்கூடிய அதிகாரத்தை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்து குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள். மூன்றாவதாக தன்னுடைய நினைவு இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது செயலால் நடக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அன்பு சீடர்களுடைய பாதங்களை கழுவி, நான் உங்களுக்கு ஒரு மாதிரி காட்டினேன், நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி அன்பு கட்டளையை கொடுத்த மூபெரும் நிகழ்வுகளை கொண்டாடதான் இந்த மாலை நேரத்தில் வந்திருக்கிறோம். ஆகவே இந்த மாலை வேளையில் எங்களோடு இணைந்து, குருக்களோடு இணைந்து ஜெபிக்கவும் கடவுளுக்கு நன்றி சொல்லவும் வந்திருக்கிற இறைமக்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் குழந்தைகளையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நாளில் இயேசுவினுடைய அன்பு சீடர்கள் 12 பேரை நினைவூட்டுகின்ற விதமாக இங்கே பீடத்திலே இருவரத்திலும் லோயலா துவக்கப்பள்ளியிலிருந்து 6 சிறுவர்களும் சிறுமலர் நடுநிலை பள்ளி குழந்தைகள் 6 பேரும் இணைந்து 12 குழந்தைகள் 12 சீடர்களை நமக்கு நினைவு கொண்டு வருகின்ற விதமாக இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். அன்பானவர்களை, இந்த உலகத்திலே வாழ்ந்து நிறைவெய்தி இந்த உலகத்தினுடைய நிகழ்வுகளை எல்லாம் கண்டுவிட்டு ஒரு முழு மனிதனாக புனிதனாக வாழ்ந்து இறக்கும் தருவாயில் ஒரு தந்தை இருந்தார். அந்த தந்தை தனது அன்பு மகன்கள் 3 பேரை தனது மரணப்படுக்கையிலே அழைத்து கடைசியாக அவர்களோடு பேச விரும்பினார். எல்லோரும் என்ன பேசப் போகிறார் என்று ஆவலோடு காத்திருந்தார்கள். மரணப்படுக்கையில் இருந்த தந்தை தன்னுடைய மகன்களில் ஒவ்வொருவராக அழைத்து அவர்களோடு கடைசியாக, இதுதான் உங்களோடு நான் பேசக்கூடிய வார்த்தை, இதற்கு பிறகு நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஆகவே ஒவ்வொருவராக வந்து நான் அவர்களோடு உறவாட வேண்டும் என்று தந்தை கேட்டார். மூத்த மகன் அனுப்பப்பட்டார். மரணப்படுக்கையில் இருந்த தந்தை மூத்த மகனிடம் கேட்டார், அன்பு மகனே, உனக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நான் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு நீ என்னுடைய நினைவாக என்ன நினைச்சு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்டாராம். மூத்த மகன் தன்னுடைய அன்பு அப்பாவிற்கு நன்றி சொன்னான். இதுவரை நீங்கள் என்னை கண்கலங்காமல் என் வாழ்க்கைக்கு அஸ்திவாரத்தையே நீங்கள் தான் கொடுத்தீர்கள். எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தீர்கள். இதோ நான் உங்களுடைய நினைவாக மிகப்பெரிய மணி மண்டபம் அமைக்கப் போகிறேன். எல்லோரும் திரும்பி பார்க்கிற அளவிற்கு உங்களுடைய புகைப்படத்தை மிகப்பெரியதாக மாட்டி போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் உத்தம மனிதன் இங்கே இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய வகையிலே நான் ஒரு மணி மண்டபம் அமைக்கப் போகிறேன் என்று சொன்னாராம். அப்பா கண்ணீர் விட்டபடி நன்றி மகனே என்று சொல்லிவிட்டார். இரண்டாவது மகனை அழைத்தார். அவனிடம் உரையாடினார். கடைசியாக கேட்டார், மகனே, நீ எனக்காக என்ன செய்ய போகிறாய்? அவன் சொன்னான், அப்பா, நீங்கள் எவ்வளவோ என்னை வாழ வைத்து வளர வைத்திருக்கிறீர்கள், உங்கள் உழைப்பை எல்லாம் எனக்காக கொடுத்திருக்கிறீர்கள். நான் நீங்கள் இறந்த பிறகு ஒவ்வொரு ஊராக சென்று மேடை போட்டு உங்களை பற்றி பேசப் போகிறேன். நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள், எப்படி எங்களுக்கு வாழ கற்றுக் கொடுத்தீர்கள் என்பதை ஒவ்வொரு ஊருக்கும் சென்று மேடை அமைத்து உங்களை பற்றி பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்று சொன்னானாம்.
தந்தை அவர்கள் நன்றி என்று சொல்லிவிட்டார். மூன்றாவது மகனை அழைத்தார். மகனே, நான் இறந்த பிறகு நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். அவன் சொன்னான், மற்ற சகோதரர்களைப் போல நன்றி சொல்லிவிட்டு, அப்பா, எனக்கு இந்த உலகத்திலே அண்ணனைப் போல மணிமண்டபம் கட்ட எனக்கு விருப்பமில்லை. இரண்டாவது அண்ணனைப் போல பிரச்சாரம் செய்வது, உங்களை பற்றி அறிவிக்க எனக்கு துளி கூட விருப்பமில்லை. ஆனால் ஒன்று மட்டும்தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று இந்த சமூகத்திலே, இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்து நிறைவை அடைய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களே, நான் வாழப்போகிறேன், நான் மனிதனாக வாழப்போகிறேன், முழு மனிதனாக வாழப்போகிறேன் என்று சொன்னானாம். தந்தை அவன் சொன்னதை கேட்டு கண்களில் கண்ணீர் வழிய மரணத்தை தழுவிக்கொண்டாராம். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த மூன்று மனிதர்கள் நமக்கெல்லாம் முன் அடையாளமாக இருக்கிறார்கள். பல நேரங்களில் மணிமண்டபம் என்ற பெயரால் ஆலயங்களை கட்டி வைத்துவிட்டு அங்கே ஆண்டவர் இருக்கிறாரா என்று தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய திருச்சபையிலே நாம் ஒரு பங்காளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய ஆலயங்களை கட்டி கடவுளுக்கு புகழ் சாட்டுகின்ற விதமாக எல்லா ஊர் மனிதர்களும் பார்க்க வேண்டும், எல்லாரும் நமது ஊரை பெருமையாக பேச வேண்டும் என்று சொல்லி இந்த திருச்சபையிலே ஒரு பகுதியினர் ஆலயம் கட்டுவதிலும் அதிலே கடவுளை கொண்டு வந்து எப்படியாவது குடியிருக்க வைத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டு நம்மை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கத்திலே ஊர் ஊராக இயேசுவை பற்றி அறிவித்துக் கொண்டிருக்கிறோம், மேடை மேடையாக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். யார் கேட்கிறா? யார் கேட்டு நடக்க போறா? சொல்றவரே செய்யறது இல்லை, கேட்கிறவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள்? இப்படியாக ஒரு திரு அவை ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்திலே இயேசு கற்றுக் கொடுத்ததை, விவிலியத்திலே சொல்லிக் கொடுத்ததை இன்று வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு திருச்சபையும் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட மணிமண்டபங்களாலோ பிரச்சாரங்களாலோ இயேசுவை இந்த உலகத்திலே வாழ வைத்து விட முடியாது. நாம் வாழ்வதில், நான் மனிதனாக வாழ்வதில், அதுவும் முழு மனிதனாக வாழ்வதிலே தான் என்னுடைய இருப்பு அடங்கியிருக்கிறது என்பதை இயேசுவை வெளிப்படுத்துவதற்காக தான் இயேசு ராவுணவு வேளையிலே நம்மை பெரிய பெரிய கட்டடங்கள் கட்ட சொல்லவில்லை, பெரிய பெரிய பிரச்சாரங்களை நடத்த சொல்லவில்லை. மாறாக நான் உங்களுக்கு ஒரு மாதிரி காட்டினேன், நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி செயல் வழியாக வாழ்ந்து காட்டுவதன் வழியாக நமக்கெல்லாம் வாழ்ந்து அந்த நிகழ்வை உறுதிப்படுத்தி சென்றிருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைய நாளில் இந்த ராவுணவு பெருவிழா குருத்துவத்தை கொண்டாடுகிற விழா. இன்றைய நாளில் ஒரு சில கருத்துக்களை நிச்சயமாக நான் பதிவு செய்ய வேண்டும்.
5 கருத்துக்களை உங்களோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு நற்கருணையை ஏற்படுத்தினார். அந்த நற்கருணை ஒரே நாளில் முடிந்து விடுகிறது ஒன்று அல்ல. அந்த நற்கருணை மீண்டும் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு குருவானவர் தேவை. ஒரு குருவால் மட்டும்தான் ஒரு சாதாரண அப்பத்தை இயேசுவாக மாற்றுகின்ற அதிகாரம் அவருக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குருத்துவத்தினுடைய இறுதி நிலை என்பது இயேசுவை வாழ வைப்பது. இப்படியாக 3 நிலைகளிலே இயேசு ஏற்படுத்திய குருத்துவத்தை திரும்பி பார்ப்பதும் நினைத்து பார்ப்பதும் அதை நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்வதும் நமது கடமை. அன்பானவர்களே, குருக்களை அன்பு செய்யுங்கள். ஏன் அன்பு செய்ய வேண்டும்? அதற்கு தான் 5 காரியத்தை உங்களுக்கு முன்னால் சொல்லி காட்ட விரும்புகிறேன். ஒன்று, குருத்துவம் என்பது ஒரு மறைபொருள், தி மிஸ்ட்ரி என்று சொல்வார்கள். குருத்துவம் என்பது ஒரு மறைபொருள், அது மறைந்திருக்கிறது. எப்படி மறைந்திருக்கிறது? எரேமியா இறைவாக்கினர் அதிகாரம் 1 இறைவார்த்தை 5 இப்படியாக சொல்லுகிறார். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன், நீ கருவாகும் முன்பே உன்னை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லி, தாயின் வயிற்றில் இருக்கின்ற பொழுதே நான் தேர்ந்து கொண்டு விட்டேன் என்று சொல்லி, கடவுளுடைய தேர்வு என்பது ஒவ்வொரு மனிதரையும் தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே தேர்ந்து கொள்ளுகிறார். அதிலும் சிறப்பாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நிலைக்கு தேர்ந்து கொண்டாலும் தனது இறைவாக்கினர் பணியை செய்வதற்காக குருக்களை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே தேர்ந்து கொள்ளுகிறார். சிலர் குருக்களாக வர விரும்பினாலும் முடிவதில்லை. பலர் என்னால் முடியாது என்று சொன்னால் அவர்களை கடவுளே உன்னால் முடியும் என்று மாற்றி விடுகிறார். அப்படியானால் இந்த குருத்துவத்திலே மறைந்திருப்பது என்ன? குருக்களை தேர்வு செய்வது யார்? கடவுளை விரும்பி தானே விரும்பிதான் தேர்வு செய்கிறார். அதைத்தான் அழகாக எரேமியா சொல்லுகிறார். என் தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே கடவுளை நீர் என்னை தேர்ந்து கொண்டிருக்கிறீர், நீர்தான் என்னை தேர்வு செய்தீர். அப்படியானால் இந்த இறைவாக்கு பணியை செய்வதற்கும் குருத்துவ பணியை செய்வதற்கும் தேர்வு செய்கிறவர் யார் என்று சொன்னால் அது கடவுள்தான், மனிதர்கள் அல்ல. கடவுளுடைய தேர்வு வித்தியாசமானது. நாம் இன்னைக்கு பல தேர்வுகளை செய்கிறோம், பலவற்றை தேர்வு செய்கிறோம், உணவாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும். ஆனால் ஒரு குருவை தேர்வு செய்வது அது கடவுளுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கு. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்குத்தான் கடவுள் அதிகாரத்தை கொடுக்கிறார். இயேசு தன்னுடைய சீடர்களை அனுப்புகிற பொழுது, நீங்கள் சென்று நற்செய்தி அறிவிக்கவும் பேய்களை ஓட்டவும் நோய்களை குணப்படுத்தவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
ஒவ்வொரு மனிதனையும் அனுப்புகின்ற பொழுது, அதுவும் குறிப்பாக குருக்களை அனுப்புகிற பொழுது, கடவுள் குருக்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது நற்செய்தி அறிவிப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பேய்களை ஓட்டுகிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த குருத்துவம் என்பது ஒரு மிஸ்ட்ரி, ஒரு மறை பொருள். இரண்டாவதாக குருத்துவம் என்பது ஒரு மகிமை, ஒரு மாட்சிமை. இந்த குருத்துவத்தை அருமையாக விவிலியம் சொல்லுகிறது. திருப்பாடல் 110 4வது இறைவார்த்தை சொல்லுகிறது, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீ என்றென்றும் குருவாக இருக்கிறீர். ஒருவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு விட்டால் அவர் அந்த நிலையிலிருந்து பிறழ்ந்து போனாலும் தவறி போனாலும் இழந்து விட்டாலும் குருத்துவத்தை அவர் இழப்பதே கிடையாது. அதனால ஒருவர் குருவாக திருநிலைப்படுத்தி விட்டால் அவர் சாகின்ற வரைக்கும் அவர் குருதான். விவிலியம் சொல்லுகிறது, திருப்பாடல் சொல்லுகிறது, 110வது திருப்பாடல் 4வது வார்த்தை, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவாக இருக்கிறீர். அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கிறது, மாட்சிமை இருக்கிறது? இன்றைக்கு ஸ்பெஷலிஸ்ட், இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் மருத்துவமனை எல்லாம் வந்துருச்சு. எது எதுக்கெல்லாம் மருத்துவமனை இருக்குது? கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு, தொண்டைக்கு, இதயத்துக்கு, கல்லீரலுக்கு, எல்லா எலும்புக்கு, தோலுக்கு. எதுக்கு மருத்துவமனை இல்லை? ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருக்கும், எல்லா நிலையில ஸ்பெஷலிஸ்ட். ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆய்ந்து அறிந்து தீர்வு கொடுப்பதற்கு இன்றைக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு ஸ்பெஷலிஸ்ட் யாரு அப்படின்னு சொன்னா ஒரு குருவானவர் மட்டும்தான். ஒரு ஆன்மாவை குணப்படுத்துவதற்கும், அதைத்தான் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஒரு மனிதன் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அவனுக்கு கிடைக்கப் போகக்கூடிய பயன் என்ன என்று சொல்லி சவேரியாரை தட்டி எழுப்பிய புனித இஞ்ஞாசியாருடைய வார்த்தைகள் அதுதான். ஆன்மா, நீ ஆன்மாவை இழந்துவிட்டால் உனக்கு உடல் முழுவதும் குணப்படுத்துவதற்கு எத்தனை பேர் வேண்டுமெல்லாம் வரலாம், ஆனால் ஆன்மாவை குணப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? கடவுள் யாருக்கு அந்த மகிமையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது குருக்களுக்கு. அதனாலதான் குருத்துவம் என்பது அது ஒரு மாட்சிமை, யாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. மூன்றாவதாக குருத்துவம் என்பது ஒரு பணி, ஒரு மறையினுடைய பணியாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால் தியாகம். இந்த மறைப்பணி என்பது பல தியாகங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. விவிலியம் அழகாக சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 58வது வார்த்தை, நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. அப்ப இயேசு என்ன சொல்றாரு?
ஒரு நற்செய்தியாளனாக இருந்தால் அவனுக்கு தலை சாய்க்க கூட இடம் இருக்கக்கூடாது. இல்லை, இன்றைக்கு பங்கு குருவாக வருகின்றவர்களுக்கு என்ன நிரந்தரமாக இருக்குது? பங்கு வீடு நிரந்தரமா? 5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 1 வருஷம், இன்றைக்கி இங்கே, நாளைக்கு இன்னொரு இடம். தலை சாய்ப்பதற்கு கூட இடமில்லை. இந்த கமிட்மெண்ட் அந்த குருக்கள் கொடுக்கக்கூடியது இழப்புகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். அதைத்தான் தியாகம் என்று நாம் அருமையாக சொல்லுகிறோம். நோ பிளேஸ், எங்கும் தலை சாய்ப்பதற்கு கூட இடமில்லை, நிரந்தர இடம் கிடையாது. சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். குடும்பத்தில் அப்படி இல்லை, நம்ம வீட்டில் அப்படி இல்லை. நம்ம தங்கறதுக்கு ஒரு வீடு, நிரந்தர வீடு இருக்குது. ஆனால் குருக்களுக்கு இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய தியாகம் எங்கே போய் இருக்கிறது? அன்பானவர்களே, 2-3 வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன், ஒரு குருவானவர் எப்படி இறந்தார் என்று. அது ஒரு வியாழக்கிழமை மாலை நேரம், மருந்து அருந்திவிட்டு மருந்தெல்லாம் சாப்பிட்டு அவர் படுக்கைக்கு செல்கிறார். தவக்காலம் ஆரம்பித்த பிறகு இந்த வருடம் 2வது வாரம் வியாழக்கிழமை இரவு மாத்திரை சாப்பிட்டு படுக்க போயிட்டார். காலையில் வெளியே வரவே இல்லை. எல்லோரும் நினைத்தார்கள் வெள்ளிக்கிழமை, ஆகவே ஃபாஸ்டிங், நோன்பு இருக்கிறார் என்று சொல்லி கதவு திறக்கப்படவில்லை. மதியமானது, கதவு திறக்கப்படவில்லை. மதியமும் ஃபாஸ்டிங், அல்லது யாருடைய வீட்டுக்காவது அழைத்திருக்கலாம், மதிய உணவுக்கு சென்றிருக்கலாம் என்று கதவு திறக்கப்படவில்லை. யாரும் யோசிக்கவில்லை. இரவு நேரம் வருகிறது, கதவு திறக்கப்படவில்லை. 8 மணி 9 மணி ஆகிறது. அப்பொழுதுதான் அங்கே இருப்பவர்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த அருள் தந்தை சிலுவை பாதைக்காக ஒரு ஊருக்கு போக வேண்டும், வரவில்லையே என்று சொல்லி 9 மணி அளவிலே அந்த கதவை தட்டி பார்க்கிறார்கள். அந்த கதவு உள்ளே தாளிடப்பட்டிருக்கிறது, உள்ளே பூட்டப்பட்டிருக்கிறது. சந்தேகம் வந்துகிறது. ஜன்னல் கதவுகளை உடைத்து பார்க்கிற பொழுது அவர் அந்த படுக்கையிலே இருக்கிறார். கதவை உடைத்துவிட்டு போய் உள்ளே போய் பார்க்கிற பொழுது ஏறக்குறைய முந்திய நாள் இரவு பிரெயின் ஸ்ட்ரோக் வந்திருக்கு, மூளை பாதிப்பு. அந்த பிரெயின் ஸ்ட்ரோக் வந்து கீழே விழுந்ததிலே அப்படியே ஒரு நாள் முழுவதும் இருக்கிறார். கதவு திறந்து பார்க்கிறார்கள், he is unconscious.
அவருக்கு கான்சியஸ் இல்லை. தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு போகிறார்கள். ஒரு பக்கம் பேரலிட்டிக் அட்டாக் வந்து விட்டது. ஏன்னா மூளை என்று சொன்னால் அது உடனடியாக பாதிக்கக்கூடியது பேரலிட்டிக். ஒரு கையும் ஒரு காலும் செயல்படவில்லை, அன்கான்சியஸில் இருக்கிறார். 4 நாட்கள் வைத்து மருத்துவமனையிலே பார்க்கப்படுகிறார். எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. என்ன நடந்தது என்று சொன்னால் மூளை வீங்க ஆரம்பித்து விட்டது. அது மண்டையை பிரித்து கொண்டு முட்டை முட்டையாக கட்டியாக வர ஆரம்பித்து விட்டது. உடனே மருத்துவர் தலையை ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை என்று சொன்னால் அது வெடிக்கும் என்று சொல்லி இந்த தலையை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மூளையை சரி செய்கிறார்கள். அப்பொழுதும் அன்கான்சியஸ். இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு 4-5 நாட்கள் கழித்து மருத்துவர்கள் சொல்கிறார்கள், இனிமேல் நார்மலாக வருவதற்கு வாய்ப்பில்லை, வாய்ப்பே கிடையாது, ஒருவேளை உயிர் இருந்தாலும் அதனால் மதிப்பும் இல்லை என்று சொல்கிறார்கள். அடுத்த 2 நாளில் அவர் இறந்துவிட்டார். அன்பானவர்களே, இந்த தியாகம் என்பது யாருமே கண்டுகொள்ளப்படாத நிலையிலே, ஒரு தனிமையிலே தனக்கு ஒரு தலைவலி என்றாலும், தனக்கு ஒரு உடலிலே ஒரு கோளாறு இருக்கிறது என்று சொன்னாலும், யாருடைய உதவியும் கேட்க முடியாமல் தன்னையே இழந்து கொண்டிருக்கிற குருக்களாக தான் இன்று எல்லோரும் இருக்கிறார்கள். ஒருவேளை நம்முடைய தேவையை நிறைவேற்ற அவர் வரவில்லை என்று சொன்னால்தான் அவரை பற்றி எண்ணமே நமக்கு வரும். ஒருவேளை காலையில் நான் 6 மணிக்கு பூசைக்கு வரல அப்படின்னா அப்போ தான் நீங்கள் என்ன தேடுவீங்க, ஆளை காணாமே. அது வரைக்கும் நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற பொழுது அந்த நேரம் வந்த பிறகும் இல்லை என்று சொன்னால்தான் நம்முடைய தேடல் இருக்கிறது. குருத்துவம் என்பது இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை நோக்கி. அது மட்டுமல்ல, இந்த தியாகம் என்பது எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் ஒரு குருவானவர் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் பயணிக்கிறார். நீங்கள் குழந்தையை கொண்டு வந்து, இது கடவுளுடைய குழந்தை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை தேடி கோவிலிலே கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று வருகிற பொழுது உங்களுக்கு துணையாக இருந்து அந்த பெயரை சூட்டி கடவுளுடைய அருளை வேண்டி நிற்பது ஒரு குருவானவர். அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து உடலிலும் மன வளர்ச்சியிலும் வளர்ந்த பிறகு 10 வயது ஆன பிறகு இந்த குழந்தை கடவுளை பற்றி அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நற்கருணையை உங்களுக்கு வழங்குவது ஒரு குருவானவர். அதற்கு பிறகு பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரையை பெற வேண்டும், உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று தூய ஆவியானவரை பெற வேண்டும் என்பதற்காக துணையாக இருப்பவர் குருவானவர்.
காலம் நிறைவேறிய பிறகு, வயது அடைந்த பிறகு திருமணம் என்னும் அருட்சாதனத்தை உங்களுக்கு வழங்குவதும் ஒரு குருவானவர். ஏன் கடைசியாக இறப்பின் நிழலிலே இருக்கிற பொழுது நற்கருணை வழங்கி நோயில் பூசுதல் வழங்குவதும் ஒரு குருவானவர். இறந்த பிறகும் அவருக்கு திருப்பலி நிறைவேற்றி கல்லறையிலே மந்திரித்து அடக்கம் செய்வதும் ஒரு குருவானவர். அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு குருவானவர் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட குருத்துவத்தை தான் இயேசு ஏற்படுத்தியிருக்கிறார். நான்காவதாக, அப்படி என்று சொன்னால் இந்த குருத்துவம் இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் நாம என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? அன்பானவர்களே, ஒன்னே ஒன்று தான் செய்யணும். நாம் ஜெபிக்க வேண்டும். குருக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் மட்டும்தான் அவர்களுக்கு துணையாக இருக்கும். பொன்னும் பொருளும் நீங்கள் எதை கொடுத்தாலும் ஜெபத்திற்கு ஈடாக எதுவுமே இருக்க முடியாது. அதை கடவுள் கொடுப்பார், பொன்னும் கொடுப்பார், பொருளும் கொடுப்பார், என்ன வேணாலும் கொடுப்பார். ஆனால் ஜெபத்தை மட்டும்தான் இறை மக்களாகிய நாம் ஒரு குருவானவருக்கு கொடுக்க முடியும். நம்முடைய உடனிருப்பு, எல்லா நேரத்திலும் உடனிருப்பது. ஒரு காரியத்தை எடுத்து செய்கிற பொழுது, ஒரு விழாவை எடுத்து செய்கிற பொழுது, ஒரு பிள்ளைகளுக்கான ஒரு முயற்சி எடுக்கிற பொழுது உடனிருப்பது. எவன் வீட்டில் என்ன நடந்தால் என்ன, நம்ம போய் உட்காந்துட்டு எந்திரிச்சு போவோம் அப்படின்னா நாம் குருக்களோடு இல்லை, குருத்துவத்தோடு இல்லை. அப்படியானால் நாம் ஜெபிப்பதும் மட்டுமல்ல, உடனிருப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் குறைவுள்ளவர்தான், பலவீனமானவர்தான். அந்த குருவானவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவுக்கு என்ன நடந்தது? மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 55வது வார்த்தை சொல்லுகிறது, இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவங்க அம்மாவை பற்றி நமக்கு தெரியாதா? இவர் ஒரு தச்சு வேலை செய்யக்கூடியவருடைய மகன் அல்லவா என்று சொல்லி இயேசுவை குறைத்து மதிப்பிட்டு அவர் செய்ய வேண்டிய புதுமைகளை எல்லாம் நாசரேத்து மக்கள் இழந்து போனார்கள். அப்படியானால் ஒரு குருவானவருக்கு நாம் உடனிருப்பது என்பது மிக மிக முக்கியம். அத்தோடு அவர்களை ஏற்றுக்கொள்வது, அவர்கள் இருக்கின்ற நிலை, அவருடைய குடும்ப பின்னணியோடு ஏற்றுக்கொள்வது. வசதியானவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், இருப்பவராக எல்லாம் இருக்கலாம், வெவ்வேறு ஜாதியிலே இருக்கலாம். ஆனால் அவர் அடைந்திருப்பது குருத்துவம். ஐந்தாவதாக, குருவானவருக்கு எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்யக்கூடாது? அன்பானவர்களே, குருக்களுக்கு எதிராக பேசுவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் குருக்களை இகழ்ந்து கொள்ளுங்கள், குருத்துவத்தை இகழ்ந்து விடாதீர்கள். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. குருவானவர் என்பது ஒரு மனிதன், குருத்துவம் என்பது அவர் மீது கடவுள் வைத்திருக்கிற அருள் கொடை.
குருக்களுக்கு எதிராக பேசுவது, நம்ம வந்தபடியெல்லாம் பேசி தீர்த்துறது. அதுக்கிட்ட ஒரு சில குரூப் இருக்குது, எதையாவது எழுதி போடுறது. நான் ஒட்டுமொத்த திருச்சபையை பற்றி பேசி கொண்டு இருக்கிறேன். எதையாவது எழுதி போடுறது, மொட்டைக்கடிதாசி எழுதுறது. உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மா அப்பா பற்றி எழுதுங்க, உங்கள் அக்கா தங்கச்சியை பற்றி எழுதுங்க. நம்ம எழுதுவோமா? ஒருத்தர் பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு குருவானவர் எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அதுதான் இயல்பு, அதுதான் மனிதம். ஆனால் குருவானவரை விட அவருக்குள் இருக்கிற குருத்துவத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இயேசு அதைத்தான் ஏற்படுத்தினார், குருத்துவத்தை ஏற்படுத்தினார். அப்படியானால் இந்த குருக்களை நாம் பல நேரங்களில் நம்ம டீ இப்பெல்லாம் குடிக்கிறோம் இல்லையா? பொதுவில் டீ கொடுக்கும்போது என்ன கப்பு கொடுக்குறாங்க? சில்வர் கப்பாக கொடுக்குறாங்க. என்ன கப்பு? என்ன கப்பு? Paper cup. குடிச்சிட்டு எல்லாம் பையில் போட்டு கொண்டு போயிடுமா? அதுக்கு பேர் என்ன? Use and throw. குடிச்சிட்டு தூக்கி போட்டணும். பல பேர் குருக்களை எப்படி பயன்படுத்துகிறார்? Use and throw. எனக்கு அருட்சாதனம் வேணும், உங்ககிட்ட வர்றேன், வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கேன், டாட்டா பாய் பாய். இதுதான் யூஸ் அண்ட் த்ரோ. என்னுடைய தேவைக்காக மட்டும் ஒரு குருவானவிட போகிறேன்னா அது யூஸ் அண்ட் த்ரோ. இயேசு அப்படிப்பட்ட குருத்துவத்தை இல்லை. நீங்கள் உடனிருந்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பயணிக்கிற குருத்துவத்தை தான் குருக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, நான் இந்த நாளிலே உங்களிடம் சொன்னது போல அகில உலகம் முழுவதும் குருத்துவத்தை ஏற்படுத்தி இயேசு என்றென்றைக்கும் நிறைவாக செய்திருக்கிறார். நான் நிச்சயமாக சொல்ல மாட்டேன் எல்லாரும் பெர்ஃபெக்ட் என்று சொல்ல மாட்டேன். Nobody is perfect. யாருமே நிறைவானவர்கள் இல்லை. ஏதோ ஒரு விதத்திலே எல்லாரும் குறையுள்ளவர்கள் தான். மனிதர்கள் குறையுள்ளவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த காலத்திலே சொல்லவே தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு திருப்பலி நிறைவேற்றி ஜெபித்து இயேசுவை சாதாரண கோதுமை அப்பத்தை இயேசுவின் உடலாக மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த குருத்துவத்தை பெற்றிருக்கிற குருக்களை நாம் மதிப்போம், குருத்துவத்தை மதிப்போம். இயேசு என்றென்றைக்கும் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார். அந்த நினைவை நாம் கொண்டாடுவோம். இந்த நாளிலே இயேசு நான் உங்களுக்கு ஒரு மாதிரி காட்டினேன் என்று சொன்னார். அதைத்தான் இன்று பாதம் கழுவுகிற சடங்கு வழியாக நிறைவேற்றுகிறோம். ஆகவே இந்த நாளில் கடவுள் நம்மோடு துணை இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். நம்மோடு உடன் பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய குருக்களை நேசியுங்கள். உங்கள் குடும்பத்திலிருந்து நீங்கள் குருக்களை அனுப்பி வையுங்கள். அது மிகப்பெரிய சவால். நாம் குருக்களை அனுப்ப வேண்டும். இன்னைக்கு நமது பங்கிலே இன்று ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குருவானவர் வந்து கொண்டே இருக்கிறார். மகிழ்ச்சி. இதை எடுத்துக்கிட்டால் 10 வருஷத்துக்கு யாருமே இல்லை.
யாரு அனுப்புறதுக்கு தயாராக இல்லை. அன்பானவர்களே, ஒரு குருவை அனுப்பி பாருங்கள், உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். கடவுள் அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். நிறைவாக என்னை பின்பற்ற விரும்புகிற எவருக்கும் தன் தந்தையையோ தாயையோ சகோதரனையோ சகோதரியையோ விட்டு விடுகிற அவர்களுக்கு 100 மடங்காக திருப்பி கொடுப்பேன் என்று சொன்னார். அதை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். எனக்கு எத்தனை நண்பர்கள், எத்தனை தாய்கள் இருக்கிறாங்க, எத்தனை பெற்றோர்களாக இருக்கிறாங்க, ஒரு சகோதரிகளாக இருக்கிறாங்க, எவ்வளவு இதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். ஆகவே குருக்களை அனுப்பி வையுங்கள். உங்கள் பிள்ளைகளை அனுப்ப முடியாவிட்டால் அட்லீஸ்ட் குருக்களாக படிக்கிறார்களே அவர்களுக்காக உதவி செய்து தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுதான் இந்த குருத்துவத்தின் மாண்பாக இருக்க முடியும். கடவுள் உங்களையும் என்னையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.